ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆறு பொருள் வச்சு நம்ம பாவக்காய் தோரன் ஒன்று செய்யலாம். பாவக்காய் பாருங்கள், ஸ்மாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கிரேட்டட் கோகனட் வேணும் கொஞ்சம். அதாவது கொஞ்சம்னா உங்களோட எவ்வளோ பாவக்காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு அளவு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்மால் ஆனியனும் போட்டுக்கலாம், அதுக்கு இல்லைன்னா பிக் ஆனியனும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகு, கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். ஆனால் பாவக்காய் வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக கட் பண்ணுவாங்க. அது இப்படி இது என்ன செய்யணும்னு அந்த மாதிரி இவங்க எடுத்துட்டு டக்கு டக்குன்னு இப்படி செஞ்சுக்கணும். இந்த பாருங்க, இப்படி செஞ்சு அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா பொடியாக வரும். இப்படி இந்த பார்த்தியா இப்படி வருது பாருங்க. இப்படி தான் கட் பண்ணிக்கணும். இதை வந்து கற்றுக்கணும். இதை வந்து என் கசின் சொல்லி கொடுத்தாங்க, நான் கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் கற்றுக்கோங்க. ஆனால் நிறைய பேர் பாவக்காய் செய்யும்போது பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் இப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்படி இதை ரெடி பண்ணிக்கிட்டோமா அப்புறமா போய் இதை எப்படி குக் பண்ண போகிறோன்றதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே, இப்போ குக் பண்ணலாமா? அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஃப்ரை பேன் வச்சிட்டோமா. அப்புறம் உங்களுக்கு வேணும்னா எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுவேன். கோகோனட் ஆயில் போட்டுறோமா. அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா உங்களுக்கு முறிஞ்சு வரும்போது ஆனியன் போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பாவக்காய் வந்து இட்டுட்டு மலையாளம் வருது, வெரி சாரி. என்னுடைய கசின் வந்து இது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இது வந்து ஆர்கானிக் பாவக்காய், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. நல்லா வெள்ளை கலரில் சூப்பராக இருக்கும், ரொம்ப கசப்பு இருக்காது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா. இது வந்து அப்படியே கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் மூடி வைக்கணும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு நம்ம மூடி வச்சிருந்தா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டுடலாம், சரியா? பாருங்க, நம்ம எடுத்த தேங்காய் வந்து இப்படி போட்டுட்டுருந்தோம். போட்டுட்டு நம்ம கொஞ்சம் பாயில் பண்ண விட்டுட்டா செம்மையாக இருக்கும்.
வாவ், நல்ல பாவக்காய் தோரன். தமிழில் என்ன சொல்லுவாங்க? பாவக்காய் பொரியல். செம்மையாக இருக்குது பாருங்கள். இது போட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்கும். அப்படி சாப்பாட்டில் நம்ம உருட்டி உருட்டி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட். நீங்களும் செஞ்சு பார்க்குறீங்களா செல்லக்குட்டி? இது வந்து சொல்லுவாங்க சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது கொஞ்ச நேரம் இப்படி ஆகட்டும். ஓகே, மெயினாக வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவை இருக்க உப்பு போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே வந்து இந்த சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இதை பாருங்கள், உங்களுக்கு தேவை இருக்க சால்ட் கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிலர் வந்து இதில் மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணுவாங்க. தேவை இருந்தால் மஞ்சள் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வந்து இப்படி பச்சையாக ரொம்ப பிடிக்கும் அப்படியே சாப்பிட. அதனால் மஞ்சள் நான் சேர்க்க மாட்டேன். ஆனால் நிறைய பேர் இதில் மஞ்சள் தூள் போடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு பிஞ்ச் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். ஓகே, பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த பாவக்காய் தோரன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இதை வந்து இப்படி சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே செல்லக்குட்டி.
அப்போ செல்லக்குட்டீஸ் பாருங்க, நம்ம தட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பாவக்கான்றது கசப்பாக இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து டயட் இருக்கவங்க இதை பாவக்காவை வந்து காலையில் வெறும் வயிற்றில் அரைச்சி குடிக்கிறாங்க. ரொம்ப கசப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கேர்ட் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ம் எம்மி. நம்ம செஞ்சுட்டு நம்மளே சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னடா புது வருஷத்தில் பாவக்காய் டிஷ்ஷுன்னு நினைக்கக்கூடாது, ஆனால் கசப்பு தான் உடம்புக்கு நல்லது. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Tata, bye, love you.